மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பெரும்பாலும் இந்த கலியுகத்துல நம்ம நினைக்கிறத ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. நம்ம எவ்வளவுதான் உழைச்சாலும் எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் உயர்வுங்கிறது எட்டாத கனிதான். இதுல இந்த மேஷ ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க. புத்தி சாதுரியத்தால புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய திறமை இருந்தாலும், அது மட்டும் இல்லாம தன்னுடைய வேலையில எவ்வளவுதான் கவனமா இருந்தாலும், மத்தவங்களுடைய நடவடிக்கைய தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செயல்பட்டாலும் நமக்கு மிஞ்சினது என்ன? ஏமாற்றம். ஏங்க காரணம் கேட்டீங்கன்னா, வெளிப்படைத்தன்மை, மூடி மறைச்சு பேச தெரியாது, நெளிவு சுழிவு தெரியாது. ஆனா ஆப்போசிட் இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனானே தெரியுது. ஆனா அவன் நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தா எல்லாத்தையும் நான் ஒரே மாதிரிதான் இருப்பேன். இதுதான் இவங்களுடைய குணம். சோ இதனால எல்லார்கிட்டயுமே இவங்க கெட்ட பெயர் தான் வாங்கியிருக்காங்க. ஒன்னும் இல்ல, சிம்பிளா சொன்னா முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் ரெண்டு பேருமே நல்லவங்க தான். ஆனா விநாயகர் பெருமான் தன்னுடைய புத்திசாலித்தனத்துல அம்மா அப்பா தான் உலகங்கிறத, அதாவது ஒத்துக்காதவங்களும் ஒத்துக்கூடிய விதத்துல அவர் சொல்லி அந்த ஞான பழத்தை வாங்கிட்டார். ஆனா இல்ல, ஒரு விஷயத்த நீங்க அடையணும் அப்படின்னாக்கா அதற்கான உண்மையான விதிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக முருகப்பெருமான் உண்மையா உலகத்தை சுத்தி வந்து ஞான பழத்துக்காக வேண்டி நின்னார். இப்போ இதுல எந்த தெய்வம் சரியா இருக்கு, எந்த தெய்வம் தப்பா இருக்குன்னு சொல்ல முடியும்? இரண்டு தெய்வங்களும் செஞ்சது சரியான வேலைதான். ஆனா அது எந்த விதத்துல செய்யறோங்கிறதுல தான் சூட்சமம் இருக்கு. இந்த மேஷ ராசிக்குடைய உழைப்பு எப்படி தெரியுங்க? உண்மையா உழைக்கிறீங்க, ரொம்ப கடினமா உழைக்கிறீங்க. இப்போ ஒண்ணு ஒரு படி மேல சிம்பிளா சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஒரு ஆத்தை கடந்து போகணும். ஆத்து நிறைய தண்ணி போகுதுங்கிறதுனால ஆத்தை சுத்திக்கிட்டு ஒரு ஊர் மேலேயோ எங்கேயோ ஒண்ணு ரொம்ப சுத்தலா நம்ம வந்து ஆத்தை கடந்து போகணும், அக்கறைக்கு போகிறது. ஆனா ஆத்துல தண்ணி இல்லாதப்பவும் நான் அப்படிதான் போவேன், சுத்திக்கிட்டு தான் போவேன் அப்படின்னா இதுல யாருங்க முட்டாள்தனமான வேலையை பாக்குறது? ஆத்துல தண்ணியே இல்ல, குறுக்க நடந்து போனா அக்கறை வந்துருது. சோ இப்படிதாங்க ஒரு சில நேரங்கள்ல உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது வீணா போகுது. வாய்ப்புகள் உங்களுடைய வாசல் படியை வந்து தட்டுனாலும் நீங்க அதை கரெக்டா பயன்படுத்தலைங்கிறது தான் உண்மையான விஷயம். எவ்வளவு வாய்ப்பு வந்திருக்குல்ல, யோசிச்சு சொல்லுங்களேன். தெய்வங்கள் உங்களுக்கு வந்து கரெக்டான வாய்ப்பு கொடுக்கலையா? அதை நீங்க எந்த விதத்துல பயன்படுத்துனீங்க? உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை மத்தவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு கொடுத்தக்கூடிய வாய்ப்பை அதை வந்து மத்தவங்களுக்காக வீண் விரயம் பண்ணிருக்கீங்களா இல்லையா? இல்லைன்னு மறுக்க முடியுமா உங்களால? இப்ப எல்லாம் செஞ்சுட்டு இல்ல எனக்கு தெய்வம் எதுவுமே கொடுக்கல செய்யலன்னு சொல்றது எப்படிங்க உத்தமம்? சரிம்மா, நீ சொல்றதுலாம் உண்மைதான், இப்ப என்னதான் சொல்ல வர? ஒரு சில இடங்கள்ல நெளிவு சுழிவை தெரிஞ்சுக்கோங்க. நீ உண்மையான உழைப்ப கூட கொஞ்சம் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கோங்கன்னு சொல்றேன். ஓகேங்களா? உங்களை வந்துட்டு உண்மைக்கு பூர்வமா நடந்துக்கோங்க, இல்ல பொய் பேசுங்க, இல்ல வந்து ஒரு விஷயத்த மறைச்சுக்கோங்கன்னு நாங்க சொல்ல கிடையாது. ஓகேங்களா? இடத்துக்கு தகுந்தாற் போல வேலை பாருங்கன்னு தான் சொல்றேன்.
ஸோ மேஷ ராசிக்காரங்களே தப்பா நினைக்காதீங்க. நீங்க எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி இருக்கிறத கொஞ்சம் மாத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம தலைப்புக்கு வருவோம். தலைப்புல என்னங்க போட்டிருக்குது? 30 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் திரிகிரக யோகத்தால வாழ்க்கையில உச்சத்தை தொட போறவங்க யாரு? அது மட்டும் இல்லாம அந்த திரிகிரக யோகத்தினால பணமழை கொட்ட போறது யாருக்கு? அதே மாதிரி தொட்டதெல்லாம் வெற்றியாக மாற போறது யாருக்கு? ஃபர்ஸ்ட் இந்த திரிகிரக யோகம்னா என்ன? ஜோதிட சாஸ்திரப்படி நாங்க என்ன சொல்லுவோம்னா, கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் அதனால உருவாக்கக்கூடிய யோகங்கள் தான் ஒருத்தருடைய விதியவே வடிவமைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அதாவது கிரகங்கள் வந்துட்டு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகரும் போது வாழ்க்கையில பல்வேறு அம்சங்களை பாதிக்குதுங்க. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியின் காரணமா ஒருத்தவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை நிலை தடுமாறுறதுக்கும், ஒருத்தவங்க ரொம்ப தடுமாற்றத்துல இருக்காங்க, கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய நிலை உயர்வுக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒவ்வொரு கிரகத்துடைய பெயர்ச்சியும் தனித்துவமான ஆற்றல் கொண்டது. சில அரிதான சந்தர்ப்பங்கள்ல ஒரே ராசியில பல கிரகங்கள் இணையறதுக்கான வாய்ப்பும் உண்டு. இப்படிதாங்க இந்த வருஷத்துல இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதியில இருந்து 3 கிரகங்கள் ஒரே ராசியில இணையும் போதுதான் இந்த திரிகிரக யோகம் அப்படிங்கிறது உருவாகுது. இதனால அனைத்து ராசிகளுடைய வாழ்க்கையிலையும் நேர்மறையான பலன்களும் உண்டு, எதிர்மறையான பலன்களும் உண்டு. அப்படி பாக்குறப்போ இந்த மார்ச் மாதத்துல சூரிய பகவான், சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இந்த 3 கிரகங்களும் இணைந்து சக்தி வாய்ந்த திரிகிரக யோகத்தை உருவாக்குது. அதுவும் 30 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறதுங்கிறது, அதுவும் இந்த இணைப்புங்கிறது வியாழனுக்கு சொந்தமான மீனராசியில உருவாகுது. அதாவது வியாழன் அப்படின்னாவே குரு பகவானுக்கு சொந்த வீடான மீனராசியில உருவாகுது. இதனால சில ராசிக்காரர்கள் வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறாங்க. மேலும் வெற்றி கிடைக்கும், எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும், சமூகத்திலையும் அந்தஸ்து கிடைக்குங்க. இப்படி இந்த யோகங்கள் எல்லாமே பெறக்கூடிய சில ராசிகள்ல முதல் ராசியாக வலம் வரக்கூடியது மேஷ ராசி. சோ இந்த மேஷத்திற்கு இந்த திரிகிரக யோகம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? மேஷம் அப்படின்னாவே இந்த திரிகிரக யோகத்தினால சாதகமான மாற்றங்களை பெற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு துறைகள்ல வெற்றிகள் குவிய போகுது. இது வேலையில இருக்கீங்க, அது தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோங்க, பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பும் உங்களை தேடி வரும். பெரிய முன்னேற்றத்துக்கான வாய்ப்பை பெற போறீங்க.
அதே மாதிரி அலுவலகத்துல உங்களுடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். சக ஊழியர்கள்கிட்டயும் உங்களுக்கு ஆதரவு உண்டுங்க. அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நிதி ரீதியாக நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. இது உங்களுடைய எதிர்காலத்திற்கான பாதுகாப்பை கொடுக்கும். மேலும் சொல்லணும்னா உங்களுடைய தனிப்பட்ட வகையிலும் சரி, வணிக நோக்கத்துக்காகவும் சரி, நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பல லட்சியங்களை இப்ப நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. மேலும் சொல்லணும்னா ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை இந்த திரிகிரக யோகம் அளிக்க போகுதுங்க. ஏன்னா இந்த அரிய கிரக நிலை அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கிரக நிலை. உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை தாண்டி நீங்க வெற்றி அடைய உதவி செய்யுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை கொடுக்குதுங்க. இது கூட்டு தொழில் பண்றீங்க, கூட்டு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்கா பெரிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே சொந்தமா தொழில் செய்யறீங்க அப்படின்னா மற்றும் ஒரு வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றத்தை அடைய வைக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சரி, திருமணம் ஆனவர்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவுகள்ல அமைதியும் மகிழ்ச்சியும் கொடுக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான ஒரு வரனை நீங்க இப்ப சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த சந்திப்பு கட்டாயம் திருமண பந்தத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கும். சொல்லப்போனா சாதகமான கட்டத்துல வாழ்க்கையிலுடைய அனைத்து துறைகளிலுமே முன்னேற்றத்தையும் செழிப்பையும் அடைய போறீங்க. சொல்லப்போனா எதிர்பாராத நேரத்துல பண ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வணிகத்துல நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை நிலைய அடுத்த கட்டத்துக்கு நீங்க போவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பா இருக்க போகுது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. இதே போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி பெற போறீங்க. அரசாங்க உத்தியோக கனவெல்லாம் இப்ப நிறைவேற போகுது. இதெல்லாம் என்னடா வாழ்க்கை, பேசாம முடிச்சுக்கலாம் கூட சில பேர் நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த வாழ்க்கையை நம்ம மிஸ் பண்ணிட்டோமான்ற அளவுக்கு வாழ்க்கை உங்களுக்கு அமோகமாக மாறப்போகுது. உங்களுடைய நிலைமையிலும் சரி, உங்க வேலையிலும் சரி, அனைத்துமே வெற்றிகரமாக முடிய போகுது. இன்னும் தெளிவா சொன்னா அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத செல்வ சேர்க்கை உண்டாகுதுங்க. மனசுல இருந்த வீண் கவலைகள் நீங்குது. எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தாலும் சரிங்க, வேகமா செயல்பட போறீங்க. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் உசுரே போனாலே மேஷம் வந்து செய்யக்கூடாதுங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடவே கூடாது. இல்லைங்க அது வந்து தலையிட்டு தான் ஆகணும் அப்படின்றீங்களா, அதுல இருந்து ரொம்ப கவனம் இருக்கணும். அடுத்து உல்லாச பயணம் போயிட்டு வருவீங்க. இருந்தாலும் எந்த விஷயத்த வந்து மேஷம் செஞ்சாலும் சரிங்க, அதுல வந்து அளவுக்கு மீறாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி ஆடம்பர பொருட்கள் சேரப்போகுது. தொழில் வியாபாரத்துல இருந்து அந்த மெத்தன போக்கு நீங்கி வேகம் பிடிக்குங்க தொழில். அதே மாதிரி தொழில் விஷயமா வெளியூர் போயிட்டு வருவீங்க. நீங்க எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கும்.
உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. நன்மைகளை அடைய போறீங்க. மேலிடத்துல இருந்து பொறுப்புகள் உங்ககிட்ட அதிகமா ஒப்படைப்பாங்க. குடும்பத்திலையும் திருப்தியான நிலை காணப்படுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதனால சுப செலவுகள் உண்டாகும். இதுவே குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்குதுங்க. நெருக்கம் அதிகமாகுது. பிள்ளைகளோட வந்து மனசுக்கு பிடித்த இடத்திற்கு போயிட்டு வருவீங்க. புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான முதலீடுகள்ல ஆர்வம் உண்டாகும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாகுதுங்க. குறிப்பா உங்களுக்கு வீண் கவலைகள் மறையுது. குறிப்பா பெண்களுக்கு நல்லா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்த கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா எல்லாரையுமே ஈஸியா கவர் பண்ணிடுவீங்க. உங்களுடைய திறமைகள் அதிகமாகும். செல்வம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேருதுங்க. உங்களுடைய வாக்கு வன்மையினால எதையுமே சிறப்பா செஞ்சு முடிச்சுப்பீங்க. அதுவே அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்த முட்டுக்கட்டை விலகி போகுதுங்க. முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்குது. குறிப்பா பணவரத்து அதிகமாகுது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே சுமூகமா முடிச்சுக்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பத்தின மனக்கவலை மறையுதுங்க. படிப்பு விஷயத்துல கெட்டிக்காரத்தனமா இருக்க போறீங்க. படிப்புல ஆர்வம் உண்டாகுது. விளையாட்டுலயும் சரி படிப்புலயும் சரி முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பயணங்களும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்க போகுதுங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களே 30 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய இந்த திரிகிரக யோகம்ங்கிறது மேஷத்திற்கு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப விரிவா நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம். குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகுது. சுபகாரியங்கள் நடக்குங்க. பொருளாதாரத்துல உயர்வு, கடன் சுமைகள் குறையுது. தேவையற்ற வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலகுதுங்க. மறைமுக எதிர்ப்புகள் கூட இப்ப காணாம போகும். பொருளாதார நிலைங்கிறது ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்குங்க. இதுவே கூட்டு தொழில் செய்யறீங்க அப்படின்னா லாபமும் இருக்கு, அபிவிருத்தியும் பெருகுதுங்க. ஆனா எந்த வேலையை செய்தாலும் சரிங்க, இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க நிதானத்தை கடைபிடிக்கணும். ஓகேங்களா? இந்த திரிகிரக யோகம்ங்கிறது உங்களுக்கு யோகத்தை மட்டும்தான் கொடுக்கு. அடுத்து பரணி நட்சத்திரம். குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. பிரிந்து போன உறவினர்கள் கூட உங்ககிட்ட தேடி வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. இருந்தாலும் வெளி உணவுகளை தவிர்த்துட்டு உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ள வருது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது. குறிப்பா உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே நிறைவேறுதுங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு மொதல் விஷயம், தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து குடும்பத்துல ஒற்றுமை மேலோங்குது. ஆனா யார்கிட்ட என்ன பேசினா சரிங்க, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது சிறப்பு. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சரி, உங்களுடைய உறவுக்காரங்கிட்டையும் சரி, அனுசரிச்சு நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டுங்க. ஏன்னா பகை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மத்தவங்களுடைய விவகாரங்கள்ல தலையிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஸோ சிம்பிளா சொல்லணும்னாக்கா நட்சத்திர பலன்களுமே மேஷத்திற்கு யோகத்தை தான் கொடுத்திருக்கு. இப்போ வழிபாடு மற்றும் பரிகாரம் பார்க்கலாங்க. மேஷம் அப்படின்னாவே முருகன் துணை. முருகனை வழிபாடு செய்யனாக்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து செவ்வரளி மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு சாற்றி கந்த சஷ்டி கவசம் படித்து வழிபாடு செய்வதனால எல்லா விதங்களிலும் நன்மைகள் உண்டு. மேலும் அலைச்சல்கள் விலகும், எதிர்ப்புகள் விலகும், எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்குங்க. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து இன்னும் சிறப்பா சொல்லணும்னா, இனி உங்களுடைய வாழ்க்கையில நேரம்ங்கிறது சிறப்பானதா இருக்க போகுது. நீங்க நினைச்சது எல்லாமே சிறப்பா நிறைவேறக்கூடிய காலகட்டம். தொழில் வியாபாரம் தொடர்பா நல்ல செய்திகள் கிடைக்கும். நீண்ட காலமா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய இளைஞர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மேல் அதிகாரிங்கிட்ட முழு ஆதரவு உண்டு. பதவி உயர்வுக்கும் இடமாற்றத்திற்கும் வாய்ப்பு உண்டு. சமூகத்திலையும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. உங்களுடைய அன்புக்குரியவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவங்க கூட மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட முடியும். அதே மாதிரி பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்க போகுது. அதிர்ஷ்டத்தின் மூலம் ஆதரவை பெற போறீங்க. தொழிலை விரிவுபடுத்தணும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, விற்கிறது, இது தொடர்பான விஷயங்கள்ல லாபம் கிடைக்குங்க. பணியிடத்துலயும் முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படுங்க. இந்த காலகட்டத்துல கோபத்தையும் கொஞ்சம் பேச்சுக்களையும் கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா வெற்றி வேலனுடைய துணையால உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமா முடியும். அதே மாதிரி நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தோம்னா பணியிடங்கள்ல கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். அதே மாதிரி எதிரிகள் விஷயத்துல கவனம் தேவை. பண பரிவர்த்தனை செய்யறதுலயும் கவனம் தேவைங்க. இதை தாண்டி எல்லாமே உங்களுக்கு சாதகங்க. நான் முன்னாடியே சொன்னதுதான், தலைப்புல சொன்ன மாதிரிதான், தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். அது காதல் விஷயத்தெல்லாம் இப்பெல்லாம் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினால மேஷத்திற்கு இந்த திரிகிரக யோகம்ங்கிறது தினைமாவும் தேனும் கலந்த மாதிரி தாங்க, ரொம்ப இனிமையாக இருக்க போகுது. அதே மாதிரி இந்த திரிகிரக யோகம்ங்கிறதே சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான், இங்க இந்த மூன்று சக்தி வாய்ந்த கிரகங்களுடைய இணைவின் காரணமா தான் உங்களுக்கு நல்ல காலம் இல்லையா? சோ இவங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய விதத்துல அனுதினமும் மேஷ ராசிக்காரங்க சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களால முடிஞ்சதுன்னா அந்த நவகிரகங்களை வீற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பண்ணுங்க. இதன் காரணமா உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். மூன்றாவது, இப்போ குருவருள் இருந்தாதான் இறையருள் பெற முடியுங்கிறது உண்மை. அதே மாதிரி தாங்க சுக்கிர பகவானுடைய அருள் பெறுவதும் மிக மிக அவசியம். அதாவது ஒரு மனுஷனுக்கு திருமண யோகத்துக்கும் சரி, வீடு மனை உள்ளிட்ட சொத்துக்களை பெறுவதற்கும் சரி, அதே மாதிரி சந்தான பாக்கியம்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம் கிடைப்பதற்கும் சரி, பொருளாதார பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும் கடன் தொல்லை இல்லாம வாழ்வதற்கும் சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவது ரொம்ப ரொம்ப அவசியம். குரு பகவானை எப்படி பொண்ணுன்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் சுக்கிர பகவானை யோகக்காரகன்னு சொல்லுவோம். நம்முடைய அனைத்து தேவைகளுக்கும் சந்தோஷத்துக்கும் இவர் பொறுப்புங்க. சோ இந்த அளவுக்கு உன்னதமான கடவுளுடைய அனுகிரகம் தேவைனாக்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர பகவான மனசார நினைச்சு வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால சகல விதங்கள்லயும் சௌபாக்கியம் உண்டு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுப்பார். நீங்க என்ன வேண்டி நிக்கிறீங்களோ எல்லா வரங்களையும் கொடுத்து உங்களை வாழ வைப்பார். அது மட்டும் இல்லாம கஷ்டங்களும் சரி துக்கங்களும் சரி காணாமல் போகும். குறிப்பா கவலைகள் எல்லாமே பறந்து போகுங்க. பொன் பொருள் சேரும். கடன் தொல்லையிலிருந்து முழுசா மீளப்படுவீங்க. சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க மேஷ ராசிக்காரங்களே, இந்த திரிகிரக யோகம்ங்கிறது உங்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பிரகாசமான வாழ்க்கைக்கான ஒரு வெளிச்சத்தையும் கொடுத்திருக்கு. திரும்ப சொல்றேங்க, நீங்க செய்ய வேண்டியது வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துறது. நீங்க செய்யக்கூடாது, யாருடைய விவகாரத்திலையும் தலையிடக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. குறிப்பா பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். ஓகேங்களா? இதை மட்டும் பண்ணுங்க. யோகத்தின் கடவுளான சுக்கிரன், வெளிச்சமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், அதிகாரத்துக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சொந்தக்காரரான சூரிய பகவான், நீ நல்லா இருக்கணும்னா அதை நான் தான் முடிவு பண்ண சொல்லக்கூடிய அளவுக்கு கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான், இங்க 3 பேரும் உங்களுக்கு பலம் சேர்க்கிறாங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். மேஷத்துடைய வாழ்க்கை நிலை உன்னதமான நிலையில உயர்வுக்கு போகுதுங்க. வெற்றி தொடர போகுது. எல்லா புகழும் முருகனுக்கே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.